Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, Rishabh Pant breaks M S Dhoni record. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக போவோம். அதுக்கு முன்னாடி டெஸ்ட் மேட்ச் எந்த நிலைமையில் இருக்குது பார்ப்போம். India three sixty four all out ஆகிட்டாங்க செகண்ட் இன்னிங்ஸில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு ஆறு run lead. So three hundred seventy three seventy one வேணும் இங்கிலாந்துக்கு ஜெயிக்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே, தொண்ணூறு ஓவர் இருக்குது. Let us see. அவங்க very good in ball cricket. இந்த ரன் ரேட்டை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாலு ரன் பெர் ஓவர் தேவைப்படுது. Already twenty one for no loss. If at all one man can get them out is Bumrah. Bumrah பார்த்து விளையாடிட்டாங்கன்னா அவங்க சேஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. As of now fifty fifty chance தருவேன். Because Bumrah மாதிரி இன்னொரு பும்ரா இருந்தால் பரவாயில்ல. They have the batting line up, they are good. எப்போதுமே நாலு ரன் ஆவரேஜ் தான் அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க. இப்போ three seventy in KL Rahul and Rishabh Pant தான் ரெண்டு பேருமே ஹண்ட்ரட். ராகுல் one thirty seven, Rishabh Pant first innings one one eight, second innings one thirty four. நிறைய ரெக்கார்டை வச்சிட்டார் அவர். அதை இப்போ நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். saisudarshan முப்பது. இது இவங்க இந்த மூணு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. கொலாப்ஸ் தான் சொல்லணும். ஆமாம், செகண்ட் இன்னிங்ஸில் த்ரீ தேர்ட்டி ஃபார் ஃபோரு. கடைசி ஆறு விக்கெட்டு முப்பத்தோரு ரனில் விழுந்துருச்சு நம்மளது. ஆமாம், கேட்டால் ஆல்ரவுண்டர் ஜடேஜா, ஷார்துல் டாக்கூர் இவங்கெல்லாம். நானே சொன்னேன் ஷார்துல் டாக்கூர், பட் நான் சொன்னது காரணம் மோர் அஸ் அ போலர்னு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அப்படி தான் லாஸ்ட் ஆறு விக்கெட் இருபத்தி நாலு ரனில் விழுந்துருச்சு. ஸோ டாப் அஞ்சில் யாராவது ஸ்கோர் பண்ணால் தான் உண்டு. Late order no contribution at all with the bat. Cricket is a funny game. விஷயங்கள் வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். அதுக்கு நிறையா சம்பவம் இதுலேயே சொல்கிறேன். என்ன டைலாக் அடிக்கிறேன்னு நினைக்கிறீங்க. கடந்த ஒரு வருஷம் ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன். கேஎல் ராகுல் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவர் தான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக விளையாண்டார். ரிஷப் பந்த் ஸ்குவாட்லேயே இல்லை. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் போட்டால் ரிஷப் பந்த் நம்பர் த்ரீல விளையாண்டார். அதில் கேஎல் ராகுலுக்கு சான்ஸே இல்லை. ஐபிஎல்ல ரிஷப் பந்த் டெல்லியிலேருந்து லக்னோவுக்கு போயிட்டார். கேஎல் ராகுல் லக்னோலேருந்து டெல்லிக்கு வந்துட்டார். எவ்வளோ சிமிலாரிட்டி பாருங்கள் ரெண்டு பேர் கூட. சரி, அதுக்கு இந்த மேட்சுக்கு என்னென்னா இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் அடிச்சாங்க. Both of them score centuries. இல்லைன்னா டூ ஃபிஃப்டி தாண்டி இருக்காது. இப்போ நிறைய ரெக்கார்ட் சொன்னேன் இல்லையா, second wicket keeper to score test ton in both innings. ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் ஹண்ட்ரட் அடித்த விக்கெட் கீப்பர் இவர் ரெண்டாவது ஆள் தான். ரெண்டாவது நம்பர் ரிஷப். ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்பீங்க, ஆண்டி ஃப்ளவர். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஜிம்பாபேக்கு விளையாண்டவர் அவர். இப்போ ஏதோ ஒரு ஐபிஎல் டீம் கோச்சாக இருக்கார். சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக டூ தௌசண்ட் ஒன்ல அடிச்சார். ரிஷப் பந்த் நேற்று மேட்ச்சில் ரூட்டை வந்து ஒரு ஓவரில் ஃபோர் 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 சிக்ஸ் அடிச்சார். ஆமாம், இது பதினெட்டு ரன்னு. ஸோ அதுக்கப்புறமா பிக்கப் பண்ணார். கேஎல் ராகுல் one thirty seven two forty seven பால்ஸில் steady innings விளையாண்டார் கான்சன்ட்ரேஷனோட எயிட்டீன் ஃபோர்ஸ். ரிஷப் பந்த் நூற்றி நாற்பது பாலில் நூற்றி பதினெட்டு, fifteen fours and three six. நல்ல ரன் ரேட்டில் தான் போச்சு. இப்போ England two hundred twenty one for no loss, இன்னும் முந்நூற்றம்பது ரன் வேணும். பாஸ் ஃபிஃப்த் டே இன்னைக்கு சேஸ் பண்ணுறது பொதுவாகவே கஷ்டம். பட் இந்த இங்கிலாந்து டீம் கான் சே ஜடேஜா அஸ்வின் இருந்தால் ஒரு வேளை கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், ஏஸ் பும்ரா அண்ட் அஸ்வின் விளையாடுறது கஷ்டம்னு. Fifth test fifth day wicket கட்டு வேர் அண்ட் டேர் கண்டிப்பாக இருக்கும். அது அஸ்வின் ரொம்ப நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவார். இப்போ பார்க்கணும் ஜடேஜா எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண போகிறாருன்னு. Spinner job is very important. And ஏன்னா பஷீரை ரெண்டு விக்கெட் எடுத்துட்டார் செகண்ட் இன்னிங்ஸில், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் எடுத்துட்டார் அவங்களுக்கு. ரைட், இந்த மற்ற ரெக்கார்டு என்ன சொல்லிட்டு கடற்கடன்னு முடிவு ஒரு ஐம்பத்தை அப்படிங்கிறீங்களா? Yes, most runs by visiting wicket keeper in England. இங்கிலாந்துக்கு வந்து ஜாஸ்தி ரன் அடித்த விக்கெட் கீப்பர். மேலே நிறைய சொன்னா இல்லையா, சங்ககாரா, You know Adam Gilchrist, Moeen Khan, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, ஏகப்பட்ட கீப்பர்ஸ் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி ரெக்கார்டை வச்சிட்டாரு நம்ம ரிஷப் பந்த். யா, குரு சிஷ்யன் எம்எஸ் தோனி இதுக்கு முன்னாடி எழுநூற்றி எழுபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு இங்கிலாந்தில் இருபத்தி மூணு இன்னிங்ஸில். வேற ரிஷப் பந்த் வந்து எட்நூற்றி எட்டு ரன்னு பதினெட்டு இன்னிங்ஸில். ஸோ டெஸ்ட்டில் சொல்கிறேன், ஹையஸ்ட் மேட்ச் அக்ரிகேட் ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து ஹையஸ்ட் ஜ ரன் எடுத்தது இந்தியன் பேட்ஸ்மேன் சொல்கிறேன், அதுவும் ரிஷப் பந்த் தான். அதுவும் எம்எஸ் தோனி ரெக்கார்டை தான் உடைச்சார். ஆமாம், எம்எஸ் தோனி வந்து இரநூத்தி இருபத்தி நாலு ரன் அடித்தார் வர்சஸ் ஆஸ்திரேலியா இன் சென்னையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆச்சு, பன்னெண்டு வருஷம். நேற்று வந்து இப்போ ரிஷப் பந்த் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு run Rishabh Pant versus England at Leeds. அதான் மேட்ச் அக்ரிகேட், ஒரே மேட்சில் ஜாஸ்தி ரன் அடித்த ஸ்கோ சொல்கிறேன் இந்தியன் விக்கெட் கீப்பர் யாருப்பா? First Indian to score hundred in both the innings in England. Okay சொல்கிறேன், இன் இங்கிலாந்தில் இவர் தான் ஒரு first Indian to score first innings hundred, second இன்னிங்ஸில் ஹண்ட்ரட். ஆனால் அவர் இன்னொரு எலைட் லிஸ்ட் கூட ஜாயின் ஆகிட்டார். அது என்ன எலைட் லிஸ்ட்னாங்க, வேறு வேறு இடத்துல அடிச்சிருக்காங்க. ஒரே இன்னிங் ஒரே மேட்ச்சில் ரெண்டு ரெண்டு ஹண்ட்ரடு ரெண்டு இன்னிங்ஸில். அது யார் யாரும் சொல்லிடுறேன். கவாஸ்கர் மூணு வாட்டி அடிச்சிருக்காரு, ராகுல் டிராவிட் ரெண்டு வாட்டி, விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரஹானே, விஜய் ஹசாரே அவர் பேரில் இப்போ டோர்னமெண்ட்டே நடக்குது இந்தியாவில் டொமஸ்டிக், ஆளுக்கு ஒன்று ஒன்று அடிச்சிருக்காங்க. வேறு ஏதோ டீமில் வேறு ஏதோ கிரவுண்டில். பட் ரிஷப் பந்த் தான் first one to score hundred in both innings in England. அது பெரிய விஷயம் இங்கிலாந்தில் அடிக்கிறது. அப்புறம் மோஸ்ட் சிக்ஸஸ் வருவோம். Most sixes in a test in England, Rishabh Pant ஒம்பது சிக்ஸ் அடிச்சிட்டார். வேறு யாருமே அடிச்சது இல்லையா அப்படிம்பீங்க, அடிச்சிருக்காங்க. ஃப்ளின்டாஃப் ஒம்பது அடிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வர்சஸ் ஆஸ்திரேலியா. அப்புறம் பென் ஸ்டோக்ஸ் ஒம்பது சிக்ஸ் அடித்தார் versus Australia in Lord's two thousand twenty த்ரீல. இதெல்லாம் சம் ஆஃப் the records. இதெல்லாம் கேட்க நல்லா இனிமையாக இருக்கும். இந்த ரெக்கார்டை யாரும் அழிச்செல்லாம் ஏற முடியாது. நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதே ரெக்கார்டு தான். ரைட் அண்ட் கார்ஸ் அண்ட் tongue மூணு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ அதனால் விக்கெட் மூவ்மெண்ட்டும் இருக்குது. ஏர்லி க்ளவுட் கவர், மழை வர மாதிரி இருக்குன்றாங்க, டக்குன்னு தெரியல. இருந்தாலும் ராத்திரி பத்தரை வரைக்கும் அந்த ஒரு டைம் மேட்ச் நடக்கும். நைன்ட்டி ஓவர்ஸ் கண்டிப்பாக போட்டாகணும். பார்ப்போம், நைன்ட்டி ஓவர்ஸில் பத்து விக்கெட் எடுக்கிறோமா இல்லை அவங்க த்ரீ சிக்ஸ்டி செவன்ட்டி அடிக்கிறாங்களான்னு பார்க்கணும். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேட்ச் முடிஞ்சோன்னா அந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா, இந்தியாவா இங்கிலாண்டா? You tell me your opinion. இதுதான் முடிஞ்சு. போய் பத்தாவது லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.